Hello everyone, welcome CashoPOS Software Solutions. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கிரெடிட் சேல்ஸ் பண்ண போகிறோம். அந்த கிரெடிட் சேல்ஸ் பண்ணினதுக்கு பேமெண்ட்டை ரிசீவ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டு டிரான்சாக்ஷனையும் இதில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓப்பன் சேல்ஸ், சேல்ஸில் சேல்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் நான் வந்து ப்ரீவியஸ் சேல்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் F2 press பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் சேல்ஸ் வரும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். F2 press பண்ணுங்கள். ஸோ இதில் ப்ரீவியஸ் சேல்ஸ் வேல்யூஸ் இதில் வரும். F2 press பண்ணதுக்கப்புறம் இதில் ரவிக்குமார் பார்த்தீங்கன்னா 3840 ரூபா கிரெடிட் சேல்ஸ் ஒன்று என்ட்ரி போட்டிருக்கிறேன். அந்த கிரெடிட் சேல்ஸ் வந்து இப்போ கொரி பண்ணுறேன். கொரி பண்ணுறதுக்கு ஸோ இந்த இடத்துல கர்சர் வைங்க. பில் நம்பரில் கர்சர் வச்சுட்டு நம்பர் 2ங்கிறது வந்து இன்வாய்ஸ் நம்பர். அந்த நம்பர் 2 ஸோ இப்போ வந்து அந்த கிரெடிட் பில் வந்து இங்கே ஷோ ஆயிடுச்சு. இது வந்து 3840 ரூபா ரவிக்குமார் சாரி மூர்த்தி அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து கிரெடிட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கிரெடிட்டை வந்து நம்ம வந்து எப்படி ரிசீவ் பண்ண போகிறோம்? ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல கர்சரை வச்சிங்க அப்படின்னு சொல்ல இந்த சன்ட்ரி டெட்டார்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 3840 ரூபா. அவங்க இது வரைக்கும் அவருக்கு வந்து நம்ம கடன் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? அதுலேயும் இந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒரு டைப் பண்ண பண்ண நம்ம வந்து அவங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட் இது வரைக்கும் கடன் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த 3840 ரூபா எங்கே என்ட்ரி ஆகிருக்கும் அப்படின்னு சொன்னால் டெப்டார்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து என்ட்ரி ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த மெனுவை கிளிக் பண்ணி ஸோ உள்ளே போங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3840 ரூபா வந்து டெபிட் ஆகிருக்கு. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து இதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பர்டிகுலர் பார்ட்டியோடது மட்டும் ஷோ ஆகும். ஸோ இதில் பேலன்ஸ் வந்து 3840 ரூபா பேலன்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேலன்ஸ் வந்து நம்ம இப்போ கலெக்ட் பண்ணுறோம். ஸோ கலெக்ட் பண்ணுறோன்னா என்ன பண்ணுவோம், இதில் டபுள் கிளிக் சிங்கிள் கிளிக் பண்ணாவே இங்கே வந்து டெபிட்டில் இருக்கிற அமௌண்ட் இந்த இடத்துல கிரெடிட்டில் வந்துடும். ஸோ which மீன் இந்த என்ட்ரி செக்ஷனில் நம்ம அடுத்ததாக இதை வந்து ரிசீவ் பண்ணுறதா அர்த்தம். ஸோ இப்போ இதை அப்படியே இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த என்ட்ரிக்கு இந்த என்ட்ரி ரிசீவ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிட்டு சேவ் அடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கன்ஃபார்ம் கேட்கும். ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். இந்த கேஷு கிரெடிட்டும் சேர்ந்து இங்கே பாருங்கள் 0 ஆயிடுச்சு. ஸோ டெட்டார்ஸ் வந்து கிளியர் ஆயிடுச்சு. டெட்டார் வந்து மூர்த்தி அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இப்போ நம்ம கிளியர் ஆகி 0 ஆயிடுச்சு. ஸோ இப்போ இவரோட அக்கௌண்ட் வந்து ரிப்போர்ட் எடுத்து பார்க்கணும் அப்படின்னாக்க ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் வந்து பிரிண்ட் கொடுத்தீங்கன்னாக்கா, ஸோ இங்கே வந்து அவரோட பேர் வரும். ஸோ அவரோட பேரில் என்ன பேலன்ஸ் இருக்குது, பேலன்ஸ் வந்து 0 ஆயிடுச்சு. இன்கேஸ் வந்து பேலன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த இடத்துல அது லிஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதை பிரிண்ட் கொடுக்குறதுக்கு இங்கே பிரிண்ட் ஆப்ஷன் இருக்குது. அது எப்படி வேணால் இந்த இடத்துல இருக்குது, இந்த இடம் print. That's it. Okay, next வீடியோவில் அடுத்தது பார்ப்போம்.